Hello friends, welcome to Right Assistant Tamil channel. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது தமிழக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தமிழக அரசு சார்பில் வந்து பொங்கல் பரிசு ரொக்க பணத்தை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ அது எவ்வளோ அமௌண்ட் கொடுக்க போகிறாங்க, யார் யாருக்கெல்லாம் கொடுக்க போகிறாங்க, அதை பற்றின மொத்த இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, அதாவது தமிழக அரசு சார்பில் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு வருஷம் வருஷம் பொங்கல் பரிசு தொகுப்பு வந்து வழங்குவாங்க. அந்த வகையில் வந்து 2026 பொங்கல் பண்டிகை முன்னிட்டு உங்களுக்கு 1 கிலோ அரிசி, சர்க்கரை, கரும்பு போன்ற பொருட்கள் எல்லாம் வந்து பார்த்தா ப்ரொவைட் பண்ணப்படும் அப்படின்ற மாதிரி அரசாணை வந்து கொடுத்துட்டாங்க. அந்த வகையில் பொதுமக்கள் எல்லாருமே எதிர்பார்த்திருந்த ஒரு விஷயம் ரொக்க பணம். அது குறித்து இன்றைக்கி வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதாவது இன்றைக்கி 4/1/2026 அன்று அரசு சார்பில் வந்து ஒரு செய்தியை வந்து வெளியிட்டிருக்காங்க பாருங்கள். பொங்கல் விழாவை சிறப்பாக கொண்டாடுகிற தமிழக அரசு அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் வசிக்கும் குடும்பத்தினருக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பாக 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு நீள கரும்பு வழங்கிட மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஏற்கனவே அறிவித்துள்ளார். இதன் மூலம் 2,22,91,710 அரிசி பெறும் குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் வசிக்கும் குடும்பத்தினர் பயன்பெறுவார்கள். மேலும் பொங்கல் திருநாளை முன்னிட்டு வழங்கப்படவுள்ள வேட்டி சேலைகள் அனைத்தும் எல்லா மாவட்டங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது அப்படின்றதையும் வந்து சொல்லிட்டாங்க. வேட்டி சேலையும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஏழை எளிய மக்களுக்கு வந்து வேட்டி சேலையை கொடுத்துடுவாங்க. மேலும் பொங்கல் விழாவை சிறப்பாக கொண்டாடிட அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் வசிக்கும் அனைத்து குடும்பங்களுக்கும் பொங்கல் ரொக்க பரிசாக ரூபாய் 3000 வழங்கிட மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆணையிட்டுள்ளார். பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் ரொக்க பரிசு மொத்தம் இவ்வளோ ரூபாய் செலவில் வந்து வழங்கப்படும் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ பொங்கல் திருநாளுக்கு முன்பாக ரொக்க பரிசும் பொங்கல் பரிசு தொகுப்பும் வேட்டி சேலைகளும் அனைத்து நியாய விலைக் கடைகள் வழியாக வழங்கிட அனைத்து ஏற்பாடுகளுமே செய்ய இவங்க எல்லாத்துக்குமே உத்தரவிட்டிருக்கோம் அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டாங்க. ஸோ பொங்கல் பண்டிகை முன்கூட்டியே உங்களுக்கு இந்த அமௌண்ட்டும் பொங்கல் பரிசும் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. எல்லாருமே எதிர்பார்த்துருந்த ரேஷன் அட்டைதாரர்களுக்கு 3000 ரூபாய் அறிவிச்சிருக்காங்க. உங்களுக்கு பொங்கல் பரிசாக கொடுக்க போகிறாங்க. இதுக்கு முன்னாடியே எல்லாருமே 3000 ரூபாய் கொடுக்குறதா தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரியே இப்போதைக்கு அப்டேட் பண்ணிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக 2 கோடி அரிசி அட்டைதாரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் பரிசு தொகுப்பும் ரொக்கமும் போக போகுதுங்க. இதுதான் உங்களுக்கான இன்ஃபர்மேஷனாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 கோடிக்கும் மேலே அரிசி அட்டைதாரர்கள் சொல்லியிருக்காங்க. மற்றபடி நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இப்போதைக்கு இதுதான் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன். 3000 ரூபாய் அஃபிஷியலாக அப்டேட் பண்ணிட்டாங்க. கண்டிப்பாக நம்ம ஆன்லைன் மூலமாக கூட செக் பண்ணலாம். அதுக்கு அப்டேட் பண்ணுவாங்க.
நான் வந்து ஆன்லைன் மூலமாக வர சொல்ல இன்ஃபார்ம் பண்ணுறேன். யார் யாருக்கு கிடைக்கும், வாங்கிட்டாங்களா இல்லையான்றதை எப்படி தெரிஞ்சுக்கிறது எல்லாத்தையுமே நம்ம சேனலில் வந்து போடுவோம். அதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோவுமே அப்டேட்டாக வந்து சேரும்.